தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் கேடிஆர். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போல்லாம் வந்து இருக்கக்கூடிய இந்த மாசடைந்த சுற்றுச்சூழல்னால தலையில அதிகப்படியான அழுக்குகள் சேரும். அது மட்டும் இல்லாம அதிகமா வியர்வை வர்றதுனால அந்த அழுக்குகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கல்ப்ல அப்படியே தங்கிரும். இதனால பார்த்தீங்கன்னா நாளடைவுல பொடுகுகள் அதிகமா வரும், தொற்றுகள் ஏற்படுறதுக்கான வழிகளையும் வகுக்கும். இதனுடைய விளைவுனால ஒரு கட்டத்துல நம்மளுடைய முடி பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா கொட்ட தொடங்கும். அது நீங்களே கண் முன்னால பார்க்க முடியும். இதை தடுக்கணும்னா நம்மளுடைய தலைமுடியின் ஆரோக்கியத்துல அதிக கவனம் செலுத்துறது கண்டிப்பா தேவை. முக்கியமா தலைமுடியை சுத்தமா வச்சிருக்கணும். தலைமுடியை சுத்தமா வச்சிருக்கிறதுக்கு shampoo போட்டு குளிக்கிறதுங்கிறது ரொம்பவுமே முக்கியம். ஆனா இங்க பலருக்கும் ஒரு கேள்வி இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வாரத்துக்கு எத்தனை முறை வந்து நம்ம வந்து shampoo போட்டு குளிக்கலாங்கிற ஒரு கேள்வி பரவலா எல்லாருக்கிட்டையுமே இருக்கு. இதுக்கான பதில் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் பொதுவா ஒரு பதிலை வந்து சொல்லிட்டு போயிட முடியாது. ஏன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொருவருக்கும் டிஃப்ரெண்ட் டைப்பான தலைமுடி இருக்கு. ஸோ அதனால கண்டிப்பா டிஃப்ரெண்ட் டைப்பான பதில் தான் இருக்கவும் செய்யும். தலைமுடியில பல விதம் இருக்கிறது மாதிரி தலைமுடிக்கு shampoo போடுற எண்ணிக்கையிலும், அதாவது ஒரு வாரத்துக்கு எத்தனை நாள் வந்து shampoo போடலாம் என்கிற எண்ணிக்கையும் வேறுபடும். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறதே இதுதான். எந்த வகை தலைமுடி இருக்கிறவங்க வாரத்துக்கு எத்தனை முறை தலைக்கு shampoo போட்டு குளிக்கலாங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ளாடி போறதுக்கு முன்னாடி இதுவரை நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். முதலாவதா பாத்தீங்கன்னா எண்ணெய் பசை முடிய கொண்டவங்க. நீங்க எண்ணெய் பசை முடிய கொண்டவங்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய முடி எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரு பிசு பிசுப்பாகவும் கனமாகவும் இருந்துட்டு தான் இருக்கும். இந்த மாதிரி முடி இருக்கிறவங்க தலைக்கு குளிக்கிற நாளை தவிர மற்ற நாளெல்லாம் அவங்களுடைய முகம் பாத்தீங்கன்னா எண்ணெய் வழிந்த ஒரு முகமா தான் இருக்கும். இப்படி எண்ணெய் பசையுடன் இருக்கக்கூடிய தலைமுடி இருக்கிறவங்க ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து shampoo போட்டு குளிக்கிறது வந்து உங்களுக்கு நன்மையை தரும். அதுலயும் கெமிக்கல் அதிகமா நிறைந்த ஷாம்புகளை பயன்படுத்தாம மைல்டு மற்றும் சல்ஃபர் இல்லாத ஷாம்புகளை பயன்படுத்தணும். இப்படி பண்றதுனால எண்ணெய் வந்து அதிகமா உற்பத்தி செய்யப்படாம இருக்கும். முடியும் பாத்தீங்கன்னா ஆரோக்கியத்துடன் இருக்கும். இரண்டாவதா வறண்ட முடியை கொண்டவங்க. இந்த வறண்ட முடி கொண்டவங்களுடைய தலைமுடி எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா எப்பவுமே பொலி விழந்து ஒரு தேங்காய் நார் மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான வறண்ட முடியை பாத்தீங்கன்னா அதிக வெடிப்பு இருக்கும். ஸோ இந்த மாதிரி வறண்ட முடி இருக்கிறவங்க எக்காரணம் கொண்டும் அடிக்கடி shampoo யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணீங்கன்னா இயற்கையா உங்க முடியில இருக்கக்கூடிய எண்ணெய் பசை கூட நீங்கி மேலும் பாத்தீங்கன்னா வறண்டு போயிடும். இந்த மாதிரி வறண்ட முடி இருக்கிறவங்க வாரத்துக்கு இரண்டு முறை shampoo போட்டு குளிக்கலாம். அதுவும் பாத்தீங்கன்னா ஈரப்பசைய பராமரிக்கக்கூடிய Hydrating Shampoo மற்றும் கண்டிஷனர்களை நீங்க வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரியான ஷாம்புடைய லிங்கை வந்து நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க அதை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா நான் இப்ப சொல்றது பலருக்கும் வந்து புரியாம இருக்கலாம், அதனாலதான் சொல்றேன். நார்மலா பாத்தீங்கன்னா நிறைய பேர் கடையில போயிட்டு எனக்கு வந்து பொடுகுக்கு shampoo இல்ல கூலா இருக்கிறதுக்கு shampoo இந்த மாதிரி கேட்டு வாங்குறது வழக்கம். ஸோ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நான் சொல்லக்கூடிய முடிகளுக்கு வந்து பொருந்தக்கூடியது. ஸோ அதனால அதுக்கேற்றது மாதிரியான ஷாம்புகளை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய கடையில போய் கூட நீங்க வந்து கேட்டு வாங்கிக்கலாம். மூன்றாவதா பாத்தீங்கன்னா சாதாரண முடியை கொண்டவர்கள். இவர்களுடைய முடி பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து அதிகமா வறண்டோ இல்ல அதிக எண்ணெய் பசையுடனோ இருக்கவே செய்யாது. இந்த மாதிரி முடி இருக்கிறவங்க வாரத்துக்கு இரண்டு இல்லைன்னா மூன்று முறை வந்து shampoo வந்து பயன்படுத்தலாம். அதுவும் பாத்தீங்கன்னா மென்மையான ஷாம்புகளை பயன்படுத்தினாலே போதுமானது. இந்த மென்மையான ஷாம்புகளை அவங்களுடைய தலைமுடி மற்றும் ஸ்கல்ப்ல இருக்கக்கூடிய எண்ணெய் பசையை வந்து பராமரிக்கிறதுக்கு உதவியா இருக்கும். நான்காவதா பாத்தீங்கன்னா சுருட்டை முடி. இந்த சுருட்டை முடி இருக்கிறவங்களுடைய தலைமுடி பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஒரு வறண்ட ஒரு சூழ்நிலையில தான் இருந்துட்டே இருக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த ஸ்கல்ப்ல இருக்கக்கூடிய எண்ணெய் பசை முடியின் முனை வரை வந்து போறதுக்கு ரொம்ப வந்து கஷ்டப்படும். இதனால பாத்தீங்கன்னா அவங்களுடைய தலைமுடி எப்பவுமே வந்து வறண்ட ஒரு சூழ்நிலையில தான் காணப்படும். அதனால இந்த மாதிரி சுருட்டை முடி இருக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு முறை, அப்படி இல்லைன்னா இரண்டு முறை மட்டுமே வந்து நீங்க வந்து shampoo யூஸ் பண்ணுங்க. அதுக்கு மேல யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நார்மலாவே ஸ்கல்ப்ல இருந்து முடிக்கு எண்ணெய் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். நீங்க shampoo போட்டு இருக்கிறதெல்லாம் இறக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த முடி எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரு வறண்ட சூழ்நிலையில தான் இருந்துட்டே இருக்கும். அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த சுருட்டை முடி இருக்கிறவங்க சல்ஃபேட் ஃப்ரீ ஷாம்புகளை வந்து பயன்படுத்தணும். முக்கியமா பாத்தீங்கன்னா டீப் கண்டிஷனர்களை எல்லாம் பயன்படுத்தினாங்கன்னா இவர்களுடைய முடியை ஈஸியா மற்றும் ஆரோக்கியமா பராமரிக்கலாம். ஐந்தாவதா மென்மை முடியை கொண்டவங்க. இந்த மென்மை முடி கொண்டவங்களுடைய தலைமுடி பாத்தீங்கன்னா ஈஸியா வந்து அதாவது விரைவா வந்து எண்ணெய் பசையுடன் காட்சியளிக்கும். அதாவது நம்ம எத்தனை வாட்டி தான் shampoo போட்டு குளிச்சாலும் மறுபடியும் மறுபடியும் ஈஸியா பாத்தீங்கன்னா ஒரு எண்ணெய் பசையுடன் கூடிய முடியா வந்து நமக்கு காட்சியளிக்கும். அதனால இந்த வெண்மை முடி இருக்கிறவங்க வாரத்துக்கு மூணுல இருந்து நாலு நாட்கள் shampoo வை வந்து பயன்படுத்திக்கோங்க. இது உங்களுடைய தலைமுடியின் ஆரோக்கியத்துக்கும் நல்லது. அது மட்டும் இல்லாம சுத்தமா வச்சிருக்கிறதுக்கும் உதவியா இருக்கும். ஸோ நம்ம இப்போ சொன்ன இந்த அஞ்சு முடிகளின் வகையில உங்களுடைய முடி எதுன்னு சொல்லி நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம இந்த வீடியோல சொன்ன அத்தனை ஷாம்புமே பாத்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க வந்து கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி அவங்களுடைய முடியையும் வந்து ஆரோக்கியமா வச்சிருக்கிறதுக்கு நீங்க உதவுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேடிஆர்.